ஹாய் ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டிருந்தீங்க உங்களோட செடிகளில் வந்து பார்த்திங்கன்னா இலை சின்னதாக இருக்குது, காய் சின்னதாக இருக்குது, பூ பிடிக்க மாட்டேங்குது, காய் சிறிதாக இருக்கிறது, காய் வந்து கருகி போயிடுது. எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான காரணம் ஊட்டச்சத்துக்கள் வந்து பத்தாமல் இருக்கிறது தான். அந்த ஊட்டச்சத்துக்களை பிளான்ட்டுக்கு சரி வர எப்படி நம்ம கொடுக்குறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுக்க பாருங்கள். அண்ட் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு அதை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் புது வீடியோ அப்லோட் ஆனோடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். செடிகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கு நான் சொன்ன மாதிரி சத்துக்கள் அதிகமாக தேவைப்படும். அண்ட் சத்துக்கள் வந்து நம்ம வந்து கம்போஸ்ட் விதத்துலேயோ இல்லை லிக்விட் ஃபெர்டிலைசர்ஸ் விதமாகவோ நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது சில நேரங்களில் என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா பிளான்ட்டுக்கு அந்தளவுக்கு போய் சேர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளான்ட்டும் நம்ம எப்படி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான் ஒரு ஒரு பிளான்ட்டும் யூனிக். இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம மைண்டில் கரெக்டாக எடுத்துக்கணும். இதை கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தேவையான பொருட்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற அந்த மண்புழு உரத்தை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து வேப்பம் புண்ணாக்கு ஒரு கை எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு சின்ன ஒரு கண்டெய்னரில் போட்டுட்டு தண்ணி நல்லா ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுருங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் பனை வெல்லம் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா கரைச்சி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு இடத்துல வச்சுடுங்க. ஒரு மூணு நாள் இந்த இது வந்து இருக்கணும். மூணு நாள் இது ஊறிக்கிட்டே இருக்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா பெனிஃபிஷியல் பாக்டீரியாஸ் எல்லாமே இதில் உருவாகும். இந்த வெர்மி கம்போஸ்ட்டில் இருக்கிற நுண்ணுயிர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மல்டிப்ளை ஆகி அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பனை வெல்லமும் நம்ம போடுறது வந்து பனை வெல்லம் வந்து உங்களுக்கு அதிகமாக வந்து நல்லா பெனிஃபிஷியல் பாக்டீரியாவாக இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அந்த பெனிஃபிஷியல் பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறதுனால என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா செடிகளுக்கு வந்து சத்து வந்து இன்னும் சீக்கிரமாக போய் சேரும். நம்ம கம்போஸ்ட்டை டேரெக்டாக போடுறதை விட இந்த மாதிரி மெத்தடில் கொடுக்கும்போது செடிக்கு வந்து ஒரு ஸ்பூன் ஃபீடிங் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயமா போயிடும். அதனால் வந்து என்ன ஆகும்னு பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து அதோட எஃபெக்ட் வந்து உங்களுக்கு தெரிய வரும். செடி வந்து நல்லா இலைகள் பெருசாகிறது, காய்கள் பிடிக்கிறது. இந்த செடிகளை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு பிஞ்சு வந்து கத்திரிக்காய் விட்டுருக்கு. அண்ட் பூக்களும் இன்னும் நிறையாவே பூத்துட்ருக்கு, மொக்கும் நிறையாவே விட்டுட்ருக்கு. இதெல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மெத்தட் நம்ம பண்ணுறதுனால தான் வர்றது. ஸோ இந்த மாதிரி இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்லேயும் செடிகள் வந்து நிறையா காய் பிடிக்கணுன்னா இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பூ பூக்கணுன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி வருதுன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் மறக்காமல். அண்ட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நைபர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Until then bye from your Sakthivel. Have a happy gardening day.